பாண்டியன் அவங்க பசங்க மேல இந்த அளவுக்கு பாசமா இருக்கிறது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தெரிவிங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் இந்த வார ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். பாண்டியன் வந்து சரவணன் கிட்ட ஒவ்வொரு பசங்களையும் நான் பார்த்து பார்த்து தான் வளர்த்தேன், அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் கேட்காமயே செஞ்சேன். வீட்டுல அப்பான்னு ஒருத்தன் நான் எதுக்கு இருக்கேன், எனக்கு உங்களுக்கு நல்லது பண்ண தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. செந்தில் தான் அந்த தப்பை பண்ணிட்டு வந்தானா, இப்ப கடைசியா கதிரும் அதே வேலையை பண்ணிட்டு வந்துட்டான்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காரு. சரவணன் வந்து எவ்வளவோ ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இருந்துமே வந்து பாண்டியன் வந்து மனசளவுல ரொம்பவே உடஞ்சு போயிருக்காரு. பாண்டியனுக்கு இப்ப வருத்தம் என்னன்னா, ராஜியை கட்டினதை விட சொல்லாம கல்யாணம் பண்ணதுதான் மிகப்பெரிய வருத்தமா இருக்கும் போல. இன்னொரு பக்கம் ராஜி வந்து எதுவுமே சாப்பிடாம வீட்டுல அமைதியாவே உட்கார்ந்திருக்காங்க. என்னாலதான் இந்த ரெண்டு குடும்பத்துக்கு இடையில இவ்வளவு பிரச்சனை வந்துட்டு இருக்குன்னு சொல்லி மீனா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்ப மீனா வந்து ராஜி கிட்ட, உனக்காக கோமதி எவ்வளவு பெரிய ரிஸ்க் எடுத்திருக்காங்க தெரியுமா, உன் வாழ்க்கை பாதிக்கப்படக்கூடாதுங்கிறக்காக தான் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு உனக்கு கதிரை கட்டி வச்சிருக்காங்க. கோமதிக்காகவாது இந்த வாழ்க்கையை நீ சந்தோஷமா வாழணும்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ராஜிக்கு என்னதான் இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லாம இருந்தாலும் கோமதிக்காக கதிர் வந்து தன்னோட வாழ்க்கையை தியாகம் பண்ணிருக்காரு. இன்னொரு பக்கம் முத்துவேல் வீட்டுல பாட்டி வந்து ஒரு கல்யாணத்தால பிரிஞ்ச குடும்பம் இன்னொரு கல்யாணத்தால தான் சேரப்போகுது, அது இந்த கல்யாணம் தான் அப்படி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கதிர் ராஜி கல்யாணத்துல நடந்த உண்மையை பத்தி முத்துவேல் குடும்பத்துல தெரிஞ்சுன்னா கோபம் கண்டிப்பா இருந்தாலுமே பாண்டியன் குடும்பம் பண்ண தியாகத்துக்காவது கண்டிப்பா ஏத்துக்குவாங்க. கூடிய சீக்கிரமே அந்த உண்மை வீட்டுக்கு தெரிஞ்சா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.